ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். நம்ம சாய் குடும்பத்தோட 448வது நாள் கூட்டு பிரார்த்தனை. முதல்ல நம்ம சாயோட அற்புதமான ஒரு பொன்மொழியை கேட்டுடலாம். குருவின் சந்நிதியில் இரவும் பகலும் சகல உணர்வுகளோடு தங்கினாலும் அவருடைய தெய்வீக அருளால் மட்டுமே எல்லா பயமும் கவலையும் நீங்கும். ஓம் சாய்ராம். நல்லதே நடக்கட்டும். இப்போ நம்ம கூட்டு பிரார்த்தனை செய்து முடிச்சிட்டு அடுத்ததாக 108 முறை ஸ்ரீ சாய்ராமோட நாமத்தை 108 முறை ஜெபம் பண்ணலாம். இப்போ கூட்டு பிரார்த்தனை. கருணை பெருங்கடலே அடியேன். இப்போ உங்களோட பெயரை நீங்கள் சொல்லிக்கோங்க. இன்று உங்கள் பாத கமலங்களில் பரிபூரண சரணாகதி அடைந்து உங்கள் பாதம் வணங்கி மனம் முருகி பிரார்த்தித்து என் பிரார்த்தனையை உங்கள் திருவடிகளில் சமர்ப்பிக்கின்றேன். சாயிநாதா, தாங்கள் என் பிரார்த்தனையை அருள் கூர்ந்து ஏற்றுக்கொள்ளுமாறு மனமுருகி பிரார்த்திக்கின்றேன். நான் இந்த ஜென்மத்தில் பட்ட துன்பங்களை எல்லாம் தங்கள் தெய்வீக அருள் கொண்டு விலக்கி என் வாழ்க்கையில் ஒளியேற்றிட மனமுருகி பிரார்த்திக்கின்றேன். நான் உளமாற யாருக்கும் எந்த விதமான தீங்கும் நினைத்ததும் இல்லை, செய்ததும் இல்லை. அப்படி என்னையும் அறியாமல் எவருக்கேனும் தீங்கு இழைத்து இருந்தால் அந்த பாவத்தினை தங்கள் கருணையினால் நீக்கிவிட இருகரம் கூப்பி பிரார்த்திக்கின்றேன். என் மனம் இப்போது தீய எண்ணங்கள் ஏதும் இன்றி தூய்மையாக உள்ளது. ஆகவே தங்கள் பேரருள் என் மீது பட வேண்டும் என்று தங்கள் திருப்பாதங்களில் சரணடைந்து மனம் நிறைந்து முழு மனதோடு பிரார்த்திக்கின்றேன். எப்போது தங்கள் அருள் பார்வை என் மேல் விழுந்து விட்டதோ நான் தங்களுக்கு மனமுருகி சமர்ப்பித்த என் பிரார்த்தனை நிச்சயம் நிறைவேறும் என்று மனதார நம்புகிறேன்.
என்றென்றும் தங்கள் அருள் ஆசியில் சீரும் சிறப்புமாக வாழ தங்கள் திருவடிகளில் சரணடைந்து விட்டேன். ஜெயம் உண்டாகட்டும். மங்களம். ஓம் சாய்ராம். இப்போ நம்ம எல்லாரும் ஒன்றாக இணைந்து 108 முறை ஓம் சாய்ராம் சொல்லலாம். தொடர்ந்து சொல்ல முடிகிறவங்க சொல்லுங்கள், சொல்ல முடியாதவங்க முழுவதுமாக கேளுங்க. எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். ஓம் சாய்ராம், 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 ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம். 108 முறை ஓம் சாய்ராம் சொல்லியிருக்கோம். இப்போ ஒரு 2 நிமிஷம் சாய்கிட்ட பேசுங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ கேளுங்க. நிச்சயமாக நம்மளோட சாய் கொடுப்பாரு. நம்பிக்கையோடு இருங்க. நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கவங்களுக்காகவும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.